அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 30.11.2025 ஞாயிற்றுக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம் 16, சூரியன் சுக்கிரன். இந்த எண் எப்படிப்பட்ட எண்? இந்த எண்ணில் பிறந்தவர்களுக்கு அநேகமாக முக்கால்வாசி நபர்களுக்கு மேற்படி சொல்லப்பட்ட குணம்தான் வரும். என்ன, அவர்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும். அந்த விருப்பத்தை தவிர வேறு எந்த விருப்பத்திலும் அவர்களுக்கு விருப்பம் இருக்காது. தன் காரியம் நடக்க வேண்டும் என்பதில் மிக மிக கவனமாக இருப்பார்கள். ஆனால் தனக்கு அதனால் எந்த பயனும் இல்லை என்று தெரிந்தால் கண்டுகொள்ளவே மாட்டார்கள். அப்படி என்றால் காரியக்காரர்கள் என்று சொல்லலாமா? சொல்லலாம். இதில் ஒரு உண்மை என்ன? எல்லோருமே காரியக்காரர்கள் தான். எந்த எண்ணாக இருந்தாலும் இந்த எண்ணுக்கு அந்த குணம் சற்று அதிகம். இதுதான் முக்கியம். தனது கருத்துக்கு தன்னை சார்ந்தவர்களை இழுத்து கொண்டு வருவதில் இவர்கள் சமர்த்தர்கள். சாம பேத தான தண்டம் பார்ப்பார்கள். இவரிடம் கோபமாக சொன்னால் வருவான், இவரிடம் கெஞ்சி பேசினால் வருவார், இவரிடம் ஆசை காட்டினால் வருவார் என்றெல்லாம் பார்த்த மாத்திரத்தில் அறிந்து வைத்துக்கொண்டு அதன்படி நடந்து தனது காரியத்தை சாதித்துக் கொள்வார்கள். சாதாரணமாக இவர்கள் வேறு எந்த ஒன்றிலும் குறியாக இல்லாமல், தனக்கு சம்பந்தமில்லா விஷயங்களில் தலையிடாமல் ஏனோ தானோ என்றுதான் போவார்கள். தனக்கு ஆக வேண்டியது என்று சொன்னால் இவர்களுடைய வேகமே ஒரு தனி வேகம். எல் என்றால் என்னை இப்படிதான் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்று நீங்கள் சொல்லி முடிப்பதற்கு முன்பாகவே அந்த வேலையால் அவர்கள் லாபம் உண்டு என்று சொன்னால் முடித்துவிட்டு நிற்பார்கள். அவர்களுக்கு அதில் ஒன்றும் ஒப்புதல் இல்லை, எந்த பயனும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன சொன்னாலும் அது அவர்கள் காதில் விழாது.
நீங்கள் திரும்பி கேட்டால் அப்படியா மறந்து விட்டேன், அப்படியா சரியாக கேட்கவில்லை என்று சமாளித்து விடுவார்கள். இது இந்த எண்ணுக்கே உண்டான ஒரு சிறப்பான ஒரு குணம். அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை நாம் எளிதாக தெரிந்து கொள்ளலாம். நாம் ஏதாவது சொல்லும்போது அந்த விஷயம் அவளுக்கு பிடித்ததாக இருந்தால் உடனே அவள் முகம் காட்டிவிடும். பிடிக்கவில்லை என்று சொன்னாலும் முகம் காட்டிவிடும். நாம் புத்திசாலியாக இருந்தால் கண்டுகொள்ளலாம், தேவைப்பட்டால் வெற்றி அடையலாம், விட்டு விடலாம், ஏதோ ஒன்று செய்யலாம். ஆக அவர்களை சற்று கூர்ந்து கவனித்தால் நாம் சொல்லும் காரியம் அவர்களுக்கு பிடித்திருக்கிறதா இல்லையா, அவர்கள் செய்வார்களா செய்ய மாட்டார்களா என்பதை அறிந்து கொள்ள முடியும். அடுத்து இவர்களுக்கு ஒரு பண்பு உண்டு. இந்த பிடித்தவர் பிடிக்காதவர் என்ற பிரச்சனை இருக்கிறதே சற்று அதிகமாக இருக்கும். ஒரு சிலர் பிடிப்பார்கள், அவர்களிடம்தான் எல்லாவற்றையும் பேசுவார்கள், செய்வார்கள். அடுத்தவர்களை திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு குணம் அவர்களுக்கு உண்டு. ஆக இந்த 16ஆம் எண் தனக்கு என்ன உண்டு என்பதை ஆராய்ந்து பார்த்து அதன்படி நடக்கக்கூடியது. சரி, ஏன் இந்த குணம்? நீங்கள் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சூரியன் ஏதேனும் ஒரு எண்ணம் தான் இருக்கும். ஏனென்றால் அவனுக்கு ஒரு ஆற்றல், உஷ்ணம் என்ற ஒரு ஆற்றல், எனவே குணத்தில் ஒன்றுதான் இருக்கும். 6 சுக்கிரன், ஆசை, லௌகீகம், செயல்பாடுகள், இவையெல்லாம் ருசி, இவையெல்லாம் உண்டு. இவர்களுக்கு எப்படி ருசி இருக்கிறது அது ஏதோ ஒன்றாகத்தான் இருக்கும், இரண்டாக இருக்காது. அந்த ஒன்றை தவிர மற்றொன்று இவர்களுக்கு விருப்பம் இருக்காது. ஆக இவர்களிடம் பழகும்போது அவர்களுக்கு விருப்பமானது எது என்பதை அறிந்து கொள்வதுதான் மிக மிக முக்கியம். அன்பர்களே, 16ஆம் எண்ணை பற்றி பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு இன்றைய தினம் உங்களது செயல்கள் இருக்கின்றன, செயல்படுவீர்கள், லாபமும் உண்டு. நல்ல நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, எதையும் பிரமாணப்படி சொல்லப்பட்ட விதிப்படி செய்து முடித்து நல்ல லாபத்தையும் பெறுகின்றீர்கள். நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், கஷ்டம், வீண் அவப்பெயர் ஏற்படலாம், கவனம். ஆனால் மறுபாதி அப்படி இல்லை. புகழ், பணம் இரண்டும் உண்டு. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு மதிப்பு இருக்கிறது. மறுபாதி எதிர்பாரா கஷ்டம் ஒன்று வருகிறது. எனவே மதியத்திற்கு பிறகு கூடுதல் கவனம் வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி ஒரு சிறு சச்சரவு ஏற்படும். மறுபாதி இயல்பாகவே இயற்கையாகவே அது நீங்கும். கன்னிராசி அன்பர்களே, ஒரு நல்ல காரியத்தை முடித்து வைத்தார் என்ற ஒரு நற்பெயர் பரவலாக பேசப்படும். அநேகமாக அந்த நல்ல காரியம் மாங்கல்ய விஷயமாக இருக்கலாம் அல்லது வீடு விஷயமாக இருக்கலாம். துலாம் ராசி அன்பர்களே, உங்களது திறமையும் நேர்மையும் ஒருங்கிணைந்து இன்று செயல்படுவதால் வந்துவிட்ட ஒரு கஷ்டம் உங்களை கஷ்டப்படுத்தாமல் அகன்று விடுவதை பார்ப்பீர்கள். இது நடக்கும்.
விருச்சக ராசி அன்பர்களே, முறைப்படி சொல்லப்பட்ட விதிப்படி முயற்சி செய்து இன்று நீங்கள் ஒரு சாதனையை படைப்பீர்கள். இன்று நீங்கள் படைக்கும் சாதனை இன்னும் காலம் காலத்திற்கு பேசப்படும். அந்த அளவுக்கு வெற்றி உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, அழுத பிள்ளை பால் குடிக்கும் ஒரு பழமொழி. அது உங்களுக்கு கைவந்த கலை. எப்படி பேசினால் எது கிடைக்கும் என்பதை நன்றாக ஆராய்ந்து பார்த்து அறிந்து அதன்படி நடந்து வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் நாள் நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, ஒரு சில புத்திசாலிகளிடம் உரையாடி எப்படி முயற்சிக்க வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் கேட்டு அறிந்து அதன்படி நடந்து வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, கொடுக்கப்பட்ட ஒரு வேலையை கொஞ்சம் கூட குறையில்லாமல் செய்து தேவையான பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள், லாபம் உண்டு. அடுத்து இன்றைய உங்களது செயல்கள் அநேகமாக நாளைய நன்மையை கருதி செய்யப்படுவதாக இருக்கும். அது வெற்றிகரமாக நடக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.